ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard third டேர்மில் சயின்ஸு எத்தனை பாடங்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். மொத்தம் 6 பாடங்கள் இருக்குது. முதல் பாடம் காந்தவியல். இந்த காந்தவியல் பாடத்தில் இருக்கிற bookback oneword questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், காந்தத்தால் ஈர்க்கப்படுகின்ற பொருள் எது? காந்தத்தால் ஈர்க்கப்படுகின்ற பொருள் ஊசி. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி ஊசி. கேள்வி 2, மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதல் முதலில் செய்து பயன்படுத்தியவர்கள் யார்? மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியவர்கள் சீனர்கள். ரெண்டுக்கான பதில் சீனர்கள். கேள்வி 3, தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே டேஷ் திசையில்தான் நிற்கும். தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே வடக்கு தெற்கு திசையில்தான் நிற்கும். மூணுக்கான பதில் வடக்கு தெற்கு. கேள்வி 4, காந்தங்கள் தன் காந்தத்தன்மை இழக்க காரணம் என்ன? காந்தங்கள் தன் காந்தத்தன்மை இழக்க காரணம் சுத்தியால் தட்டுவதால். நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 5, காந்த ஊசி பெட்டியை பயன்படுத்தி டேஷ் அறிந்து கொள்ள முடியும். காந்த ஊசி பெட்டியை பயன்படுத்தி திசையை அறிந்து கொள்ள முடியும். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி திசையை. அடுத்து செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, செயற்கை காந்தங்கள் டேஷ் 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 ஆகிய வடிவங்களில் தயாரிக்கப்படுகிறது. என்ன வடிவங்கள்? நீள்கோள வடிவம், வட்ட வடிவம், உருளை வடிவம். கேள்வி 2, காந்தத்தால் ஈர்க்கப்படுகின்ற பொருட்கள் என்ன? காந்தத்தால் ஈர்க்கப்படுகின்ற பொருட்கள் காந்தத்தன்மையுள்ள பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டுக்கான பதில் காந்தத்தன்மையுள்ள பொருட்கள். கேள்வி 3, காகிதம் டேஷ் பொருள் அல்ல. காகிதம் அப்படிங்கிறது காந்தத்தன்மையுள்ள பொருள் அல்ல. மூணுக்கான பதில் காந்தத்தன்மையுள்ள. கேள்வி 4, பழங்கால மாலுமிகள் திசையை கண்டறிய தங்களுடைய கப்பல்களில் ஒரு சிறிய டேஷ் கட்டி தொங்க விட்டிருந்தனர். என்ன கட்டி தொங்க விட்டிருந்தாங்க? காந்தத்தன்மையுள்ள கல்லை கட்டி தொங்க விட்டனர். கேள்வி 5, ஒரு காந்தத்திற்கு எப்பொழுதும் டேஷ் துருவங்கள் இருக்கும். ஒரு காந்தத்துக்கு எப்பொழுதுமே 2 துருவங்கள் இருக்கும். ஐந்துக்கான பதில் 2. அடுத்து தேர்ட் ரோமன், சரியா தவறாக பார்த்துடலாம். 1, உருளை வடிவ காந்தத்திற்கு ஒரே ஒரு துருவம் மட்டுமே இருக்கும். இது தவறு. உருளை வடிவ காந்தத்திற்கு ஒரே ஒரு துருவம்னு இருக்கு இல்லையா, 2 துருவங்கள் உண்டு, ஒரே ஒரு துருவம் மட்டும்தான் அப்படின்னு இருக்குது. அதனால் இது தவறு. கேள்வி 2, காந்தத்தின் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். இது கரெக்டு தான். 3, காந்தத்தினை இரும்பு துகள்களுக்கு அருகே கொண்டு செல்லும் பொழுது அதிக அளவிலான துகள்கள் காந்தத்தின் மையப்பகுதியில் ஒட்டிக்கொள்கிறது.
இது தவறு. இது மையப்பகுதி அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா, துருவ பகுதியில் அப்படின்னு கொடுத்துருக்கணும். மையப்பகுதின்னு கொடுத்ததுனால இது தவறு. அடுத்து 4, காந்த ஊசினை பயன்படுத்தி கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளை கண்டறிய முடியும். இது கரெக்டு. ரப்பர் ஒரு காந்த பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ரப்பர் ஒரு காந்த பொருள் கிடையாது. பொறுத்துக்க பார்த்துடலாம். காந்த திசை காட்டி, இதுக்கான பதில் காந்த ஊசி. ரெண்டாவது ஈர்ப்பு, எதிரெதிர் துருவங்கள். மூன்றாவது விலக்குதல், ஒத்த துருவங்கள். நான்காவது காந்த துருவங்கள், அதிக காந்த வலிமை. அடுத்து பொருத்தமில்லாததை வட்டமிடுக பார்த்துடலாம். இரும்பு ஆணி, குண்டூசி, ரப்பர் குழாய், ஊசி. இந்த இரும்பு ஆணி, குண்டூசி, ரப்பர் குழாய், ஊசியில் ரப்பர் குழாய் தவிர மற்றெல்லாமே இரும்பு சம்மந்தப்பட்டது, ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது. ரப்பர் குழாய் அப்படி கிடையாது, அதனால் அது பொருந்தாதது. ரெண்டாவது மின் தூக்கி, தானியங்கி படிக்கட்டு, மின்காந்த ரயில், இது எல்லாமே இயங்கக்கூடியது, இரும்பு சம்மந்தப்பட்டது. மின் பல்பு அப்படி கிடையாது. மூன்றாவது கவர்தல், விலக்குதல், திசை காட்டுதல், ஒளியூட்டுதல். இது ஒளியூட்டுதல் மட்டும் வேறுபட்டு இருக்குது, அதனால் இது வித்தியாசமாக பொருத்தப்பட்டிருக்கு. இதோட இந்த காந்தவியல் பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.